மற்றும் வழிகாட்டுதல்கள் உங்களுக்கு உறுதியாக பயனளிக்கும் என நம்புகிறோம்.
Your call is now first in line and will be answered by the next available representative. Your call is important to us. Please hold while we try to connect you. Your call is now first in line and will be answered by the next available representative. Your call is now first in line and will be answered by the next available representative. Your call is important to us. Please hold while we try to connect you. Your call is now first in line and will be answered by the next available representative.
Hello.
வணக்கம் trb.
வணக்கம் மேம்.
உங்க பேர் சொல்லுங்க.
Muthummal ma'am.
எந்த district ma'am?
Tiruvannamalai district ma'am.
சொல்லுங்க மேம், என்ன இன்ஃபர்மேஷனுக்காக பண்ணியிருக்கீங்க?
மேம், நாங்கள் வந்து 2013 TET pass பண்ணோங்க மேம்.
ஓகே.
இப்போ 2013 TET pass பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் 2012இல் 88 மார்க் எடுத்து, நான் அப்போ வந்து 90 மார்க்காக இருக்கும்போது 88 செல்லாதுன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
இப்போ வந்து 2018இல் ஒரு ஜியோ கொண்டு வராங்க. 149 பிரகாரம் போட்டித் தேர்வு வைக்கிறேன்னு சொல்கிறாங்க. அப்போ நான் அப்போவே 90 மார்க் எடுத்து பாஸ் பண்ணேன்ல. அப்போ முன்னாடி 88 மார்க் செல்லாதுன்னா இப்போ எனக்கு இதுவும் வேலை செல்லாதுங்க. எங்களுக்கு முன்ன இருந்த வயசு இப்போ இருக்குங்களா? எனக்கு உட்காந்து உட்காந்து படித்து எனக்கு முடக்குவாதமே வந்துச்சுங்க. எனக்கு ஃபேமிலியும் பார்க்கணும்ல. இந்த வேலைக்காக நாங்கள் லைஃப்பை தொலைக்க முடியுங்களா? ஒரு நீதி நியாயமே எதுவுமே இல்லைங்களா? இது யாரு அவங்க மேலிடத்துக்கு சொல்றது? அதுக்காக தான் நீங்கள் சொல்லுவீங்கன்னு தான் சொல்கிறேன். நம்ம நாட்டில் மனு நீதி சோழன் வாழ்ந்தான், சிபி சோழன் வாழ்ந்தான். ஆனால் எங்களுக்கு ஒரு நீதி நியாயம் எதுவுமே இல்லைங்களா? சொல்லுங்க. நாங்கள் என்ன சும்மாவா கேட்குறோம்? பாஸ் பண்ணிட்டு தானேங்க கேட்குறோம்.
திரும்ப திரும்ப உட்காந்து படிங்கன்னா ஒரு ஐஏஎஸ் படிச்சு பாஸ் பண்ணிட்டு மறுபடியும் 10 வருஷம் கழிச்சு வச்சு அவங்க எழுதுவாங்களா? இல்லை அவங்களால வயசு ஒத்துழைக்க முடியுமா? முன்ன மாதிரி இருக்க முடியுமா? இப்போ 10 வயசு குழந்தைங்க கூட 60 வயசு பாப்பா பாட்டி ஓட வச்சா யார் முதல்ல வருவாங்க சொல்லுங்க? இதுக்கெல்லாம் ஒரு நியாயம் நீதி நம்ம தமிழ்நாட்டுல நீதி நியாயமே இல்லைங்களா? இது எப்படி நீங்க மேல் இடத்துக்கு சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியாது. எவ்வளோ பேர் இதனால நாங்கள் பாதிக்கப்படுறோம். நாங்கெல்லாம் சின்ன வயசுலேருந்தே டீச்சர் ஆகணும் டீச்சர் ஆகணும்னு கனவோடு இருந்தவங்க. இப்போ எங்கள் கனவை சீரழிக்கிறீங்க. நாளைக்கு என் பிள்ளைங்க வந்து ஒரு டீச்சர் ஆகக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் வராதுங்களா? அம்மாவை பார்த்து கற்றுக்காதுங்களா? இது மாதிரி டீச்சர் ஆகணும் டீச்சர் ஆகணும்னு படிச்சுனே இருக்கிறாங்க லைஃப் ஃபுல்லாக. டீச்சருக்கு படிச்சு அம்மா மாதிரி தான் ஆகணும் அப்படின்ற தவறான நோக்கம் வராதுங்களா பசங்களுக்கு? கேக்குதுங்களா மேம் நான் சொல்றது உங்களுக்கு?
எல்லாமே கேட்குது மேம். எல்லாம் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ரெக்கார்டு அனுப்பி விட்டுறோம் மேம்.
இல்லை, நம்ம நாட்டுல நீதி நேர்மைன்னு இருக்குதுங்களா? அந்த காலத்துல வந்து பாண்டியன்கிட்ட போய் முறையிட்டாங்க கண்ணகி. அந்த மாதிரி முறையிடுறது கூட நாங்கள் கோர்ட்ல போனா அது அப்படியே ரிஜெக்ட் ஆகி வருதுங்க. எங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும் சொல்லுங்க. ஒரு நீதி நியாயமே இல்லைங்களா? படிக்க முடியல எங்களால. எங்க வயசு ஒத்துழைக்குதா? எங்க உடம்பு ஒத்துழைக்குதா? ஒரு மாசமா நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துன்னு இருக்கிறேங்க. முடக்குவாதம் வந்து உட்காந்து உட்காந்து படிச்சு படிச்சு கை கால்லாம் வீங்கி போயிட்டு இந்த இப்ப இருக்கிற சுச்சுவேஷன், இப்ப இருக்கிற ஜென்ரேஷனோட நான் போட்டி போட முடியாது. எப்படி முடியும் என்னால சொல்லுங்க? இதெல்லாம் ஒரு விடிவு காலமே இல்லைங்களா?
இன்ஃபார்ம் பண்ணுறோம் மேம். இன்ஃபார்ம் பண்ணுறோம் கண்டிப்பாக.
இங்க பாருங்க, இன்னும் ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்க. நம்ம தமிழ்நாட்டிலே எஸ்ஜிடிக்கு போட்டித் தேர்வு கொண்டு வந்த ஒரே அரசாங்கம் இந்த ஸ்டாலின் அரசாங்கம் தான். இது வரலாம் எப்பயாச்சும் எஸ்ஜிடிக்கு போட்டித் தேர்வு இருந்துச்சுங்களா? யூஜிடிஆர்பி கூட இருந்துச்சு. அந்த கெட்ட பேரு ஸ்டாலினுக்கு கண்டிப்பா வந்துரும். என்னை கூண்டில் கூட ஏத்துங்க. 2013ல அந்த அம்மா கொண்டு வந்தாங்க பாருங்க ஜெயலலிதா, 2012ல போட்டித் தேர்வு. அப்போ என்ன மாதிரி இப்போ வயசானவங்களால போட்டி எக்ஸாமுக்கு.